அடைக்கப்பட்ட தோட்டம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, you are secured one. ஆண்டவர் உங்களை நம்மளை என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு? பாதுகாப்பாக வச்சிருக்கிறார். எதற்காக இந்த பாதுகாப்பை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு? இந்த பாதுகாப்பை வச்சிருப்பதற்கு நோக்கம் என்ன? அதான் ரொம்ப முக்கியம். பொதுவாக நமக்கு வந்து இந்த பாதுகாப்பு தேவையான போது நம்ம அதை விரும்புகிறோம், தேவையில்லாத போது விரும்ப மாட்டோம். நமக்கு எப்போ தேவை எப்போ தேவையில்லை நம்ம வச்சிருப்போம். அப்போ தேவையில்லாத போது அந்த பாதுகாப்பை நம்ம என்ன செய்ய மாட்டோம், விரும்ப மாட்டோம். தேவையான போது இப்போ நைட்டு படுக்க போகும்போது வீட்டை நம்ம என்ன பண்ணிட்டு போவோம், பூட்டிட்டு தான் போவோம், எல்லாம் செஞ்சுட்டு தான் போவோம். அதே நேரத்தில் இப்போ நம்ம ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே போகிறோம், ஒரு இடத்துக்கு போகிறோம், போகும்போது அது எல்லாமே பூட்டி இருந்துச்சுன்னா நம்ம கோபமாக வரும். இத்தனை மணிக்கு வரோன்னு சொல்லியிருக்கிறோம், அவங்க பூட்டி வச்சிருக்கிறாங்க, திறக்கலை அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம அது என்னவா இருக்கணும்னு நினைக்கிறோம், திறந்துருக்கிறோம்னு நினைக்கிறோம். ஸோ நமக்கு தேவையான போது பூட்டி இருக்கணும், தேவையான போது அது என்னவா இருக்கணும், திறந்திருக்கணும். ஆனால் தேவனை பொறுத்த வரைக்கும் தோட்டம் அவர் என்ன செய்யறாரு, நீ அடைக்கப்பட்ட தோட்டமாக இருக்கிறாய், you are secured one அப்படின்னு வச்சிருக்கிறார். எதனால சபை அப்படி பாதுகாப்போடு கூட